வணக்கம் இந்த சந்தர் மெமோரியல் இருபத்தி ஐந்தாவது வருடமாக நடத்தப் போகிறோம் இந்த வருஷம் சில்வர் ஜூபிலி இது வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மிக பெரும் ஆர்வமும் பங்களிப்பும் கொண்டிருந்த எம் கே சந்தர் நினைவாக நடத்தப்படுகிறது எம் கே சந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் பத்தொன்பது அன்றைக்கு ஒரு அகாலமாக சாலை விபத்தில் மரணம் அடைந்தார் அவங்களுடைய வந்து அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய சகோதரிகள் இந்த ஃபேமிலி இவர் சார்பாக இவருடைய நினைவாக ஏதாவது செய்ய வேண்டும் யோசிக்கும் போது மோட்டார் ஈவென்ட் வருஷம் வருஷம் நடத்தலாம் அதைத்தான் ரொம்ப விரும்பி அது மேல பேஷனேட்டா இருந்தார் அப்படின்னு நாங்க பார்த்தோம் அதனால நாங்க கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் கூட அவர் நெருக்கமாக இருந்தார் ஒரு அங்கத்தினராக இருந்தார் அதனால இவங்களை அணுகி இதை நடத்தணும்னு கேட்டோம் ஒப்புக்கொண்டார்கள் ஆகவே ரெண்டாயிரம் டிசம்பர்லிருந்து ரெண்டாயிரமாவது ஆண்டு டிசம்பர்லிருந்து சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜனவரி வரையில் நாங்கள் இருபத்தி நாலு வருடங்கள் தொடர்ந்து இந்த மோட்டர் ஸ்போர்ட் ஈவெண்ட் நடத்தி இருக்கிறோம் இது இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருபத்தி ஐந்து வருடங்கள் தொடர்ந்து ஒரு தனி நபர் பெயரால் ஒரு மோட்டர் ஸ்போர்ட் ஈவெண்ட் நடப்பது என்பது இந்தியாவிலேயே இதுவே முதல் முறை ரெக்கார்ட் இது இருபத்தி அஞ்சாவது வருஷமா நடக்குது இதனுடைய ராலி எதிர்வரும் ஜனவரி பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் நடக்கிறது கோவையிலிருந்து உதகமண்டலம் வரைக்கும் இந்த வாகனங்கள் ஏற்கனவே நாங்கள் குறித்து வைத்திருக்கக்கூடிய பாதையில் டைம் ஸ்பீடு டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய நேரம் வேகம் தூரம் இந்த மூன்றிலையும் பேலன்ஸ் பண்ண ஒரு ஃபார்மட்ல நடத்துறோம் சுமார் ஐம்பது பார்ட்டிசிபன்ஸ் வருவார்கள் எல்லாமே கார்ஸ் ஃபோர் வீலர்ஸ் நடத்துறோம் இது நார்மல் கார்ஸ் இது வந்து மாடிஃபைட் கார்ஸ் கிடையாது நார்மல் கார்ஸ் இதில் பங்கு பெறும் இதுல வந்து ஒவ்வொரு கார்லையும் ஒரு டிரைவரும் ஒரு நேவிகேட்டரும் இருப்பார்கள் அவங்க தான் இதை செய்வாங்க இது இதில் வந்து எக்ஸ்பர்ட் கேட்டகரி ஏன்னா ஏற்கனவே பல வேலீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி பரிசு வாங்கினவர்கள் புதுசாக ஒன்னு ரெண்டு வருஷத்துக்குள்ள பார்ட்டிசிபேட் பண்றவங்க புதுசாக இந்த மோட்டர் ஸ்போர்ட்டுக்கு வரவங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவே குடும்பங்களா வந்து ரன் பண்றவங்க அவங்களுக்கு ஒரு கிளாஸ் அப்புறம் ஆல் லேடிஸ்னு ஒரு கிளாஸ் நாலு நான்கு வகைகளாக இது பிரிக்கப்பட்டு இது நடக்கிறது ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் உண்டு இந்த வருஷம் ப்ரைஸ் பண்ணியை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம் உதாரணமாக ஓவரால் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் மூன்றாவது ப்ரைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ன்னு கொண்டு வந்துருக்கோம் ஏறத்தாழ மூன்று இருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் உண்டான பரிசுகளையும் ட்ராஃபிஸ் வெல்லக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படுகிறது இது முதல் நாள் வந்து இங்கிருந்து போகும்போது கலெக்டர் கோயம்புத்தூர் அவர் வந்து அதை வந்து துவக்கி வைக்கிறார் கூட டாக்டர் மகேந்திரன் எங்க ஃபேமிலி முறையில் பொள்ளாச்சி டாக்டர் மகேந்திரன் அவரும் பந்து வருகிறார் அவர் துவக்கி வைப்பது என்பது கலெக்டர் தான் அதுக்கு பிறகு வந்து மறுநாள் காலையில ஊட்டிலிருந்து கிளம்பும் போது அந்த உதகமண்டலத்தினுடைய எஸ்பி சுபண்ட போலீஸ் வந்து துவங்க வைக்கிறேன் கலெக்டரையும் கேட்டிருக்கோம் அதில் இருவரில் யாராவது ஒருவர் நிச்சயமாக துவங்கி வைக்கிறது வருவார்கள் அப்புறம் அன்றைக்கு மாலை கோயம்புத்தூர் காஸ்மோபாலிட்டன் கிளப் ஏன்னா ஸ்டார்ட் அங்கே தான் ஃபினிஷ் அங்கே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அங்கே தான் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் அங்கே வந்து திரு ஏ கே விஸ்வநாதன் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த நிகழ்வுக்கு தலைமை ஆகிறாங்க நரேன் கார்த்திகேயன் த பாஸ்டஸ்ட் இண்டியன் அவர் வந்து எல்லா பரிசுகளையும் வழங்குகிறார் இன்னும் விருந்தினர்கள் வருவார்கள் அதுல வந்து இந்த வேலியில காம்படிட்டர்ஸ் அந்த ஃபேமிலி ஃபேமிலி அண்ட் மெம்பர்ஸ் எம் கே சந்தர் நண்பர்கள் எல்லோரும் பங்கு கொள்வார்கள் அவர் தான் இது நடத்துறோம் என்று உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் இப்போ அதனுடைய மற்ற விவரங்களை நான் பிருத்திவிராஜ் செக்ரட்டரி கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் இப்போ விஜய்குமார் இவர் எங்கள் ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மன் இந்த போட்டி ரெண்டு நாள் போட்டியாக இந்த தடவை பண்ணுறோம் இருபத்தஞ்சாவது வருஷமாக இருக்கிறதுனால இது ரெண்டு நாள் போட்டியாக நடத்துகிறோம் இங்கேருந்து ஆரம்பித்து அந்த காம்படிட்டர் எல்லோரும் நாங்கள் கொடுக்குற ரூட்டை ஃபாலோ பண்ணி மண்டலம் போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அங்கேருந்து கிளம்பி வர போகிறாங்க அவங்க நார்மல் மெயின் ரோடை எடுத்துகிட்டு போகிறதில்ல இவங்க வந்து இதுக்கு நல்ல ஒரு சீனிக் வழியில் இவங்க நார்மலா டிராவல் பண்ணாத புது வழிகளில் அவங்களை கூட்டிட்டு போய் ஊட்டி சேர்த்தி திருப்பி கூட்டிட்டு வர போறோம் காம்படிட்டர்ஸ் எல்லாரும் அந்த ரூட்டு அண்ட் சீனிக் பிளேசஸ் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்கங்கிறத நம்புறோம் பிளஸ் வந்து அங்கே நைட்டு ஹால் டப்ப வந்து அவங்களுக்கு விருந்தும் என்டர்டெயின்மெண்ட்டும் அரேஞ்ச் பண்ணி இருப்போம் திருப்பி மறுநாள்ல காலையில் அங்கிருந்து கிளம்பி இங்க வந்தேன்னா ஈவினிங் ப்ரைஸ் எக்ஸிபியூஷன் அப்போவும் அவங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் இது வந்து இந்த போட்டியானது சந்திரன் நினைவும் கூடவே வந்து இவர் சாலை விபத்தில் இதானதுனால மேற்கொண்டு அந்த மாதிரி விபத்துகள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ரோட் சேஃப்டி அவேர்னஸையும் சேர்த்தி நாங்கள் பண்ணுறோம் அந்த ரோட் சேஃப்டி அவேர்னஸ்ல வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வில்லேஜ் ரோட்ஸு மற்ற போகிற பாதைகள் எல்லாமே அந்த வண்டியில் வந்து ரோட் சேஃப்டி மெசேஜஸ் எல்லாமே வந்து ஸ்டிக்கரா ஓட்டி அவங்களுக்கு வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸும் கிரியேட் பண்றோம் இந்த ஈவெண்ட் மூலியமா இன்னும் வந்து எஸ்டிஏ கார்ஸ் கோயம்புத்தூர் பிஎஸ்டி ஹாஸ்பிட்டல்ஸ் கோயம்புத்தூர் மற்றும் வம்சி மெர்லா ஆகியோர் அந்த மூணு பேர் வந்து ஸ்பான்சர்ஸாக இருக்காங்க எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்து பண்றாங்க தெரிவிச்சுக்கோங்க